ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் தினகரன். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஒசூர் பாகலூர் ரோட்டில் சமத்துவபுரத்தில் அமைஞ்சிருக்க மாசாணி அம்மன் கோயிலுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கோம். இது இருபத்தஞ்சி வருஷம் பழமையான கோயில். இது வந்து ஃபஸ்ட்டு வந்து குடிசையாக தான் இருந்துச்சு. இப்போ வந்து கோயிலுடைய பூசாரி இந்த அளவுக்கு ஒரு கோயில் பிரம்மாண்டமாக கட்டியிருக்காரு. மாசாணி அம்மனை வேண்டிக்கிட்டு தொட்டில் வாங்கிட்டு வந்து கட்டினா குழந்தை வரம் கிடைக்கும்னு சொல்லப்படுது. அதேமாதிரி உங்களுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டம் இருந்தாலும் சரி, இங்கே வந்து அருள்வாக்கு கேட்டுட்டு போயிட்டு அதை நீங்கள் பண்ணாக்க அந்த கஷ்டம்லாம் நீங்கும்னு சொல்லப்படுது. இங்கே வந்து மிளகாய் அம்மனும் இருக்காங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டம் இருந்தாலும் சரி, இங்கே வந்து மிளகாயை அரைச்சி அம்மனுக்கு அபிஷேகமாக பண்ணால் அந்த கஷ்டம்லாம் தீரும்னு சொல்லப்படுது. நிறைய பேர் இந்த கோயிலை தேடி தேடி வந்துட்டு இருந்தாங்க. அதே மாதிரி கோயிலுடைய பூசாரி இந்த கோயிலுடைய சக்தியை பற்றி சொல்கிறாரு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அம்மனுடைய சக்தியை பற்றி.
இப்போ இந்த மிளகாய் அரைச்சி பூசுறதுனால என்ன பயன்?
பில்லி சூனி காற்று கருப்பு செய் எந்த செய்வனாக இருந்தாலும் வழியும்.
ம். அந்த மாதிரி நடந்திருக்கா யாருக்காவது?
உடம்பு ஒருத்தர் ரெண்டு பேர் நடக்கும். நாம சொல்கிறத விட மக்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஆ.
இப்போ மக்களை வர இல்லைங்களா, கூட்டம் வரும்போது மக்களை நீங்கள் கேட்கலாம், எதுக்காக இந்த மாதிரி பூச்சி உங்களுக்கு எது நடந்திருக்கு.
ம். ம். ம்.
இப்போ நாம சொல்லலாம், நான் வேணும்னு கூட சொல்லலாம், போய் கூட சொல்லலாம் இல்லைங்களா, கோயில் டெவலப் பண்ணணும் அது போய் கூட சொல்லலாம்.
ம். ம். ம்.
நம்மளை கேட்க வேண்டியது வேறு.
ம்.
வர மக்களை கேட்டாலே போதும்.
ம். ம்.
வர மக்களை வந்து கேட்டால் என்ன நடந்திருக்கு இருக்கு. அந்த மாதிரி பிள்ளை சூனி காற்று கருப்பு.
இப்போ இந்த அருவாள் வச்சுருக்காங்கள்ல, அவருக்கு என்ன நல்லது நடந்திருக்கு?
அவர் குடும்பத்தில் ஒரு சொத்து ப்ராப்ளம் இருந்தது, அந்த சொத்து முடிஞ்சு முடிஞ்சாச்சு, சொத்து மீதி வந்தாச்சு.
ம். ம். சொத்து அவருக்கு கிடச்சிருக்குங்களா?
ஆமாம், அவங்க மனைவிக்கு அவங்க மனைவிக்கு அவங்க குழந்தைங்களுக்கு தீராத நோய் இருந்தது.
ம்.
எந்த ஹாஸ்பிட்டல் போனாலையும் லட்சக்கணக்காக செலவு பண்ணாங்க, தவிர காப்பாற்ற முடியல, நல்லா ஆகல.
ம். நல்லா இல்லை. ம்.
இங்கே வந்து அருள்வாக்கு கேட்டு நல்லா ஆயிடுச்சு.
ம். நீங்கள் வைக்க சொன்னீங்களா, இல்லை அவர் வேண்டிட்டு போனதா?
இல்லை இல்லை, அது அருள்வாக்கில் கேட்டிருக்காங்க.
ம்.
ஐயா வந்து அருள்வாக்கில் கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி வந்து ஒன்றும் நல்லது செய்கிறேன், என்ன என்ன செஞ்சு தரேன், இந்த மாதிரி கட்சி செய்வியா அன்னும் போது சரி இருக்காங்க.
ம். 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 ம்.
இந்த நாளுக்குள்ளே நான் முடிச்சு தரேன் நாடி அதே நாளுக்குள்ளே முடிச்சு தந்துட்டாங்க.
ம். ம்.
அதே மாதிரி இன்றைக்கி நல்லா இருக்காங்க, எந்த ஹாஸ்பிட்டல் செலவும் இல்லை. மாதம் எப்படி இருந்தாலும் இருபதாயிரம் ரூபாய் மேலே அந்த புள்ளிக்கு மட்டும் நான் செலவு பண்ணுறது.
ம். ம்.
ஆனால் இன்றைக்கி நிலைமையில் ஒரு ரூபா கூட இல்லை, நல்லா ஆயிடுச்சு.
ம். நல்லா இருக்காங்க.
அதனால தான் நான் கேட்ட மாதிரி செஞ்சு கொடுத்தேன். எனக்கு இப்போ செஞ்சு கொடுன்னு அவருக்கு செஞ்சு கொடுத்தாங்க.
சரிங்க, நன்றி.